இந்த சண்முகராஜன் எரிச்சிருக்காரு. ஆனா இது எல்லாம் தயார் பண்ணி கொடுத்த அந்த நபர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அவரோட பேரு டாக்குமெண்ட் தன்ராஜ். அவரோட பிசினஸே இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் தயாரிக்கிறது தான். 1970ல ஒரு டாக்குமெண்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு போலி டாக்குமெண்ட்டை இப்ப நமக்கு தேவைப்பட்டாலும் அதை அச்சு அசலா அதே மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கறதுல வல்லுனர். அந்த டாக்குமெண்ட் தன்ராஜ் உங்க முன்னாடி ஆஜர்படுத்தி அவரை கிராஸ் பண்ணணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Yes, you can proceed.
Dhanraj, Dhanraj, Dhanraj.
என்ன தன்ராஜ், விஸ்வநாதன் சாரோட ரெண்டு பசங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம், மூணாவதா இவங்கிட்ட மாட்டிக்கிட்டோமேன்னு முழிக்கிறீங்களா? சொல்லுங்க, மிஸ்டர் வைத்தியநாதனை உங்களுக்கு தெரியுமா? அங்க என்ன சார் பார்த்துட்டு இருக்கீங்க? பதில் சொல்லுங்க, இவரை உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
ஓ, எப்படி தெரியும்?
10 நாளைக்கு முன்னாடி இவர் என்கிட்ட வந்தாரு.
ம்.
2020ல இருந்து 2023 வரைக்கும் விஸ்வநாதன்றவரு எங்க அசோசியேஷன்ல பொருளாளரா இருந்தாரு. அவர் கையெழுத்து போட்டு வித்த மாதிரி நிறைய ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணணும். அப்புறம் அசோசியேஷனோட இன்வாய்ஸ் எல்லாம் ஃபேக்கா ரெடி பண்ணணும். அதுல அவரே கையெழுத்து போட்ட மாதிரி இருக்கணும்னு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்தாரு. டாக்குமெண்ட்ஸ்க்கான சாம்பிளும் கொடுத்தாரு. 2 நாள்ல அவர் கேட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணி அவர்கிட்ட கொடுத்தேன்.